வணக்கம். மரபின் மைந்தன் யூடியூப் சேனல் வழியாக ஒரு புதிய முயற்சியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். சைவர்களுக்கு திருவெம்பாவை, வைணவர்களுக்கு திருப்பாவை, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு தைப்பாவை. கவியரசர் கண்ணதாசன் வடித்து கொடுத்த தைப்பாவை என்பது தமிழர்களுடைய வரலாற்று களஞ்சியமாக, வாழ்வியல் களஞ்சியமாக, காதல் களஞ்சியமாக, உணர்ச்சி களஞ்சியமாக உருவெடுத்திருக்கிறது. இந்த தை மாதத்தில் தைப்பாவையிலிருந்து தினமும் ஒரு பாடலை நம்முடைய மரபின் மைந்தன் யூடியூப் சேனலில் நாம் சிந்திப்பதாக இருக்கின்றோம். கோதையின் திருப்பாவை, வாசகன் எம்பாவை, கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான், மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார், ஓதிய தமிழ் கேட்டு கண்ணன் வந்தான் என்று கவியரசர் கண்ணதாசன் பாடினார். கவியரசரனுடைய இந்த தைப்பாவையை கேட்டு தைமகள் வருகிறாள், தமிழ்மகள் வருகிறாள். இதனை அவர் அமைத்திருக்கிற பாங்கு தமிழர்களுடைய பெருமையை உலகுக்கு உணர்த்துவதாக இருக்கிறது. இந்த முதல் பாடலே ஒரு அருமையான வாழ்த்துப் பாடலாக கவியரசர் அமைத்திருக்கிறார். எந்தமிழர் கோட்டத்து இருப்பார் உயிர் வளர, என் தமிழர் உள்ளத்து இனிமை பொருள் மலர, என் தமிழர் கைவேல் இடுவெங்களம் சிவக்க, என் தமிழர் நாவால் இளமை தமிழ் செழிக்க, முந்து தமிழ்ப்பாவாய் முன்னேற்றம் தான் தருவாய், தந்தருள்வாய் பாவாய், தைவடிவத் திருப்பாவாய் வந்தருள்வாய், கண்ணால் வாழ்த்துரைப்பாய் தைப்பாவாய் என்று அழைக்கிறார். தைமகளை அவர் எதற்கெல்லாம் அழைக்கிறார்? தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நமக்கு தெரியும். ஆனால் இந்த தை பிறந்தால் தமிழர்களுடைய உயிர் மலர்கிறது. அவர்கள் பேசுகிற தமிழ் அவர்களுடைய நாவால் செழிக்கிறது. படிக்கிற தமிழை கேட்பது எவ்வளவு மகிழ்ச்சியோ அதுபோல் பேசுகிற தமிழை செவியார கேட்பது தமிழ் வளர்வதற்கு துணை புரியும் என்பது கவிஞரனுடைய ஒரு அருமையான பரிந்துரை. எந்தமிழர் கோட்டத்து இருப்பார் உயிர் வளர, எந்தமிழர் உள்ளத்து இனிமை பொருள் மலர. பொதுவாகவே இன்றைக்கு ஊடகங்களில் இனிமை பொருள் மலர்வதே இல்லை. எதிர்மறையான சிந்தனைகளைத்தான் எல்லோரும் கொட்டி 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 ஒரு தேவையில்லாத மனத்தாங்களை எல்லோரிடத்திலேயும் வளர்க்கிறார்கள். ஆனால் கவிஞர் சொல்கிறார், எந்தமிழர் உள்ளத்து இனிமை பொருள் மலர என்று சொல்லுகிறார்.
அது மட்டுமல்ல, தமிழர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வர வேண்டும் என்றால் இந்த தைமகளாகிய பாவை வர வேண்டும். தைமகளை கொண்டாடுவது என்பது தமிழ் மகளை கொண்டாடுவது என்பது கவிஞர் கண்டறிந்த ஓர் உண்மை. தைப்பாவை என்கின்ற அவர் உருவகப்படுத்துவது ஏறக்குறைய தமிழன்னையைத்தானோ என்று கருதுகிற விதமாக இந்த தைப்பாவையினுடைய போக்குகள் அமைந்திருக்கிற அழகை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த தைமகள் வந்தால் என்னென்னலாம் நடக்கும்? நம்முடைய உயிர் வளரும். உடல் மட்டும் வளர்ந்தால் போதாது, உயிர் வளர வேண்டும். நித்தம் நவம் எனச் சுடர் தரும் உயிர் கேட்டேன் என்று மகாகவி பாரதி காளியிடத்திலே விண்ணப்பிக்கிறான். எனவே எந்தமிடர் கோட்டத்து இருப்பார் உயிர் வளர, எந்தமிடர் உள்ளத்து இனிமை பொருள் மலர, என் தமிழர் கைவேல் இடுவெங்களம் சிவக்க. இது புறநானூற்று வீரத்தை நினைவுபடுத்துகிற வரி. இன்றைய பொருளில் எடுத்துக்கொள்வதென்றால் எந்த துறையில் நுழைந்தாலும் தமிழர்கள் வெல்ல வேண்டும் என்கிற விருப்பமாக இதை நீங்கள் கொள்ளலாம். என் தமிழர் நாவால் இளமை தமிழ் செழிக்க. இந்த நான்கு தேவைகளுக்காக தைமகளாகிய தமிழ்மகள் வர வேண்டும் என்று கவியரசர் விரும்புகிறார். தைமகள் இங்கே வருகின்றாள், அத்தைமகள் இன்றே வருகின்றாள் என்று பாடிய கண்ணதாசன் தைமகள் அத்தை மகள் என்று இரண்டையும் ஒரு இரட்டுற மொழிதலாக ஒரு தனிக்கவிதையிலையும் பாடியிருக்கிறார். இவ்வளவு அழகு நிறைந்த தைப்பாவை நமக்கு என்னவெல்லாம் கொண்டு வந்து தருவாள் என்பதை நாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்றோம்.